என் செல்ல குழந்தையே, நீண்ட நேரமாக ஒரு நல்ல செய்தி கூற உன் இல்லத்தின் வாசலில் நான் காத்து நிற்கின்றேன். இனியும் என்னை காக்க வைக்காமல் ஒரு முறை தொட்டு உள்ளே அழைப்பாயா? அம்மாவிற்கு கால் வலிக்க செய்கிறதல்லவா? என் குழந்தையே, இன்று அமாவாசை நாளில் செவ்வாய்க்கிழமையில் இந்த வராகி உன்னோடு பேச நினைத்திருக்கின்ற இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களையுமே நீ என்னவென்று கடந்து வர வேண்டும். உனக்கு நான் கொடுக்கக்கூடிய எல்லா உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு நடக்கும் பல நன்மைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கான பல உண்மைகளை எடுத்துச் சொல்லும் நேரம். உன்னை சுற்றி நடக்கும் ஒவ்வொன்றிலும் நீ பெறக்கூடிய அத்தனை மகிழ்ச்சியையும் நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம். என்னவென்றும் ஏதுவென்றும் எதையுமே புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையை என் பிள்ளை நீ சரியாக நடத்தி கொள்ள வேண்டிய நேரம். இன்று இந்த வராகி உன் கண்ணில் பட்டிருக்கிறேன் என்றால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற சில விஷயங்களை நான் உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்ல வருகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலம் உனக்காக நான் உன் முன்னால் வந்து நிற்கின்ற இந்த மாற்றங்களை எல்லாம் நீ தவிர்க்காதே. உன்னை தொடர்ந்து நான் வரும்பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதனை சரியாகத்தான் புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு ஒவ்வொன்றையும் தந்து கொண்டிருக்கின்றது. எதையுமே எண்ணி நீ வருந்த வேண்டாம். எந்த விஷயத்தையும் நினைத்து என் பிள்ளை நீ கலக்கம் கொள்ள வேண்டாம். உனக்காக இந்த வராகி உன் முன்னால் வந்து நின்ற பிறகு நீ எந்த ஒரு விஷயத்திற்காகவும் மனம் பேதலித்து நின்று விடாதே. என் தங்கமே, நான் இருக்கும் வரை எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை முதலில் புரிந்து கொள். நான் இருக்கும் காலம் உனக்கு இந்த வாழ்க்கையின் உச்சபட்ச காலம். நான் இருக்கும் காலம் இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை எடுத்துச் சொல்லும் காலம் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடக்கிறது என்று நீ எண்ணினாலும் சரி, ஏது நடக்கிறது என்று சொல்லி நீ வருந்தினாலும் சரி, நான் இருந்து கொடுக்கும் எல்லாமும் உனக்கு மிகச்சரியான மாற்றத்தை கொடுக்கும் பொழுது நீ எல்லா உண்மைகளையும் தெரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கை உனக்கு எதை தருகிறது என்பதனையும் கட்டாயமாக நீ தெரிந்து கொள்வாய். எத்தனையோ முறை என் பிள்ளைக்கு நான் சரியான விஷயங்களை எடுத்துச் சொல்லி இருக்கின்றேன். எத்தனையோ முறை என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் வேண்டிய விருப்பங்களை எல்லாம் நான் நடத்தி இருக்கின்றேன். உன்னை எந்த நிலையிலும் விட்டுவிடக் கூடாது என்பதற்காக நான் உனக்கு கை கொடுத்து உன்னை தூக்கி விட்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது சில தருணங்கள் உன்னை ஏதாவது ஒரு வகையில் கீழே தள்ளி விடுகிறது என்றால் அதற்கு என்ன காரணம் தெரியுமா? உன்னுடைய நம்பிக்கை அங்கே செயலிழந்து போயிருக்கும், அல்லது உன்னோடு இருந்தவர்கள் உன்னை அதிகமாக காயப்படுத்தி இருப்பார்கள்.
வேண்டும் என்றே இது போன்ற சூழ்நிலைகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் இந்த மனிதர்களால் நடத்தப்படும். வேண்டும் என்றே உன்னுடைய வாழ்க்கையில் பல துன்பங்கள் இவர்களால் கொடுக்கப்படும். இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு துன்பங்களும் இந்த வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வரும் நேரம் வரும் பொழுது நிச்சயமாக எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கிறது என்பதனை நீயே கண்டுகொள்வாய். என் பிள்ளையே, எதிர்பாராத பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நடக்கிறது. எதிர்பாராத பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ எப்பொழுதுமே தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தொடரும் காலம் உனக்கு என்ன நடந்தாலும் அதையெல்லாம் உணர்த்தி சொல்லும் நேரம். எந்த இடத்திலும் எதையும் விட்டுவிடாமல் என் பிள்ளை நீ நம்பிக்கையோடு இருக்க வேண்டிய நேரம். உனக்கு கொடுக்கும் எல்லாவற்றையுமே நீ தெரிந்து புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னை நீ பக்குவப்படுத்தி கொள்ளும் நேரம். எந்த இடத்திலுமே என் குழந்தை நீ எதையுமே இழந்து விட்டதாக தவித்து நிற்பதை முதலில் நிறுத்திவிட்டு உன்னை சுற்றி வருகின்ற எல்லாவற்றையும் நீ கவனமாக புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ உணர்ந்து விட தயாராக இரு. நான் இருக்கும் வரை உனக்கு எந்த துன்பங்களும் இல்லாத ஒரு நிலை நிச்சயமாக ஏற்படும். ஏனென்றால் நான் உன்னை காக்க மட்டும் வரவில்லை, உனக்காக உன் முன்னால் நிற்கின்ற தீமைகளை எல்லாம் வேரறுத்து அதிலிருந்து உனக்கு கிடைக்க வேண்டிய சந்தோஷத்தை மீட்டு கொடுக்கவும் தான் வருகிறேன் என்பதனை மறந்து விடாதே. இந்த வாழ்க்கையை பற்றிய பல புரிதல்களை நான் உனக்கு எப்பொழுதுமே எடுத்துச் சொல்லி கொண்டுதான் இருக்கின்றேன். யார் யார் எப்படிப்பட்டவர்கள், இவர்கள் என்ன காரணத்திற்காக உன்னோடு பழகுகிறார்கள், இவர்களினுடைய சிந்தனைகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் எதை நடத்துகிறது, இவர்கள் உன்னிடத்தில் இருந்து எந்த விஷயத்தை பெற முயற்சி செய்கிறார்கள் என்பதை பற்றி எல்லாம் உன் அம்மா உனக்கு பலமுறை நான் தெளிவாக எடுத்துச் சொல்லி இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையையுமே நான் எப்பொழுதுமே உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலையை எல்லாம் நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இந்த சூழ்நிலைகளை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். பல மாற்றங்களை கடந்தும் பல திருப்பங்களை கடந்தும் இந்த வாழ்க்கையை என்னவென்று நாம் உணர வேண்டிய நேரம். எதற்குமே என் பிள்ளை நீ தவித்து நிற்கக்கூடாது. எந்த ஒரு விஷயத்திற்காகவும் என் பிள்ளை மனம் கலங்கி நிற்கக்கூடாது. உன்னை தேடி நான் வருவது போல நீயும் எப்பொழுதும் என்னை தேடி வந்து கொண்டே இருக்க வேண்டும். எந்த இடத்திலும் என்னை நீ விட்டுவிடக்கூடாது. எந்த இடத்திலும் இந்த தாயினுடைய அன்பை நீ தொலைத்து விடக்கூடாது.
உனக்கு நான் தருவது எல்லாமும் உன்னை மேலும் மேலும் மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உனக்கென நான் தரக்கூடிய எல்லா விஷயங்களும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உன்னை பக்குவப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையை, மனம் தடுமாறிவிட வேண்டாம். இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு உனக்கு எல்லா விஷயங்களுமே சரியாகத்தான் நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். எந்த இடத்திலும் என் பிள்ளை தான் நினைத்ததை சாதித்து விடுவாய். நீ ஆசைப்பட்டது போல உன் வாழ்க்கையில் எல்லாமுமே உனக்கு தெளிவாகவே நடந்துவிடும். என் பிள்ளையே, என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனை எல்லாம் எண்ணி நீ கலங்காமல் இனி உனக்கென்று நான் கொடுப்பதை எல்லாம் நினைத்து நீ தயாராக இரு. நான் உனக்கு அடையாளப்படுத்துகின்ற விஷயங்களும் நான் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துகின்ற விஷயங்களும் எப்பொழுதுமே உன்னை மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்கும் அல்லவா? எப்பொழுதுமே உனக்குள் மகிழ்ச்சியை தந்து கொண்டே இருக்கும் அல்லவா? இந்த இடத்தில் உனக்கு நான் என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று எண்ணுகிறேனோ, இந்த சூழ்நிலையை நான் உனக்கு எதையெல்லாம் தந்து மாற்றத்திற்குள் கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிறேனோ, அதை எல்லாவற்றையுமே நான் உனக்கே உனக்கென தர துணிந்து விட்டேன். இனிமேல் யாருக்கிடமும் எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்பார்த்து நிற்காதே. யார் உனக்கு என்ன தர வேண்டும் என்று நீ காத்து நிற்காதே. யாரும் எதையும் செய்வார்கள் என்றும் நீ நம்பாதே. முதலில் என் பிள்ளை எதையுமே எதிர்பார்ப்பதை நிறுத்து. உன்னுடைய எதிர்பார்ப்புகள் குறைந்தாலே உன்னை சுற்றி வருகின்ற பல பிரச்சனைகளுக்கு உனக்கு முடிவு கிடைத்துவிடும். உன்னை தேடி வருகின்ற பல துன்பங்களுக்கு உனக்கு தீர்வு கிடைத்துவிடும். என்னவென்று இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் புரிய வைத்துவிடும். உன்னை சுற்றிலும் இந்த மனிதர்கள் தரக்கூடிய விஷயங்களை உனக்கு இந்த வாழ்க்கை நல்லபடியாக காண்பித்து கொடுத்துவிடும். எண்ணற்ற விஷயங்களை என் பிள்ளை நீ நடத்தும் பொழுது அத்தனை விஷயங்களும் உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுத்து உன்னை நல்வழிப்படுத்தும் அல்லவா? எந்த இடத்திலும் எதையும் யோசித்து வருந்தி கொண்டிருக்காமல் உனக்கு நான் தரக்கூடிய அத்தனையிலும் உன்னுடைய மகிழ்ச்சி உன்னை நிலைநிறுத்தும் அல்லவா? எதற்கு என் பிள்ளை கலங்குகிறாயோ, எதற்கு என் பிள்ளை மனம் வருந்துகிறாயோ, அவை ஒவ்வொன்றும் உனக்கு நிச்சயமான மகிழ்ச்சியை கொடுக்கும் பொழுது அந்த இடத்திலிருந்து இந்த வாழ்க்கையை நீ மீட்டெடுத்து விடுவாய் என்பதனை மறந்து விடாதே. அந்த இடத்திலிருந்து நீ விரும்பியதை எல்லாம் பெற்றிடுவாய் என்பதனை மறந்து விடாதே. யாருக்காகவும் எதற்காகவும் நாம் எதையும் இங்கு தியாகம் செய்ய வேண்டாம் என்று நான் பல முறை உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஏனென்றால் இங்கு யாரும் உனக்காக எதையுமே தியாகம் செய்து விடுவதில்லை. யாரும் உனக்காக இங்கு எந்த ஒரு விஷயத்திலும் முன்னின்று எதையும் நடத்தி விடுவதில்லை.
நீ கஷ்டப்பட்டால் பட்டுவிட்டு போகட்டுமே என்று தானே நினைக்கிறார்கள். நீ காயப்பட்டால் படட்டுமே என்று தானே நினைக்கிறார்கள். எல்லாம் உனக்கு தேவைதானே என்று தானே சொல்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது என்னாலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்கள் இனி உன்னை ஒட்டுமொத்தமாக நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். ஒட்டுமொத்தமாக உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கைகளை எல்லாம் வெளிக்கொண்டு வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனி எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ யோசிக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ உணர்ந்து கொள்ளும் பொழுது அவை அத்தனையுமே உன்னை உன்னுடைய நல்ல மனநிலைக்கு ஏற்றவாறு ஏதாவது ஒரு வகையில் மாற்றிக்கொண்டே இருக்கும். நமக்குள் ஏற்படுகின்ற இது போன்ற சிந்தனைகள் ஒவ்வொன்றுமே நமக்கு விரும்புகின்ற ஆசைகளை எல்லாம் நடத்தி கொடுக்கும்படி எல்லாவற்றையும் உருவாக்கும். அதை தாண்டி உன்னுடைய முயற்சியினால் அதை நீ பெற்று விடுவாயே தவிர நிச்சயமாக என் குழந்தை எதற்குமே நீ கலங்கி விட மாட்டாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னை சூழ்ந்து வரும் எல்லா விஷயங்களும் உனக்குள் இருக்கின்ற உண்மைகளை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும். உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கைகளை நிச்சயமாக என்னவென்று தெளிவாக்கி தரும். இனி நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து கலங்காமல் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ எப்பொழுதும் சந்தோஷப்படு. உனக்கு நடப்பது இனி என்னாலும் உன் மகிழ்ச்சியை உனக்கு சொல்லிக் கொடுக்கும். நீ விரும்பியது போல உனக்கு பல நல்ல மாற்றங்களை இவை எல்லாமுமே உணர்த்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்க மாட்டாய். வராகி சொன்ன வார்த்தைகள் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கின்ற விஷயங்கள் என்று ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ சரியாக கவனிக்க வேண்டும். என் பிள்ளையை, நாம் எந்த இடத்திலும் எதையுமே எண்ணி கலங்கிக் கொண்டிருக்க கூடாது. உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களுமே நமக்கு தருவதை எல்லாம் நினைத்து நாம் பேரானந்தம் கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட விஷயங்களை எல்லாம் நாம் தாங்கி நிற்கிறோம் என்பதனை நாம் புரிந்து கொண்டோமானால் இனி உனக்கு இந்த வாழ்க்கை தரக்கூடிய அதிசயங்களும் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய நம்பிக்கைகளும் உனக்கு என்னவென்ற ஒரு புரிதலை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இந்த நேரம் என் பிள்ளை கலங்காமல் நின்று உன்னுடைய சந்தோஷங்களை நீ என்னிடத்தில் இருந்து பெற்றுக்கொள். இவர்களின் மீது நம்பிக்கை இல்லை என்றால் பரவாயில்லை, இந்த தாயின் மீது நம்பிக்கை வை. இந்த வராகி என் மீது நம்பிக்கை வைத்து உன் வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் அடைய தொடங்கு. நான் உன்னை எங்கும் எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன். எந்த மாற்றத்திலும் உனக்கு நான் நிச்சயமாக எந்த ஒரு கவலைகளையும் கொடுத்து உன்னை வேதனைப்படுத்த மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, இன்றோடு உனக்கு நான் வரக்கூடிய நாட்களையும் உன் வாழ்க்கையில் நான் தரக்கூடிய பல சிந்தனைகளையும் என்னவென்று உனக்கு நான் தெளிவாக எடுத்துச் சொல்லும் நேரம் வரும் பொழுது என் பிள்ளை இந்த இடத்தில் இருந்து நீ எதையும் நினைத்து கலங்கிக் கொண்டிருக்காதே. உன்னை தேடி தேடி நான் வருகின்ற இந்த மாற்றங்கள் உன்னை சர்வ நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த நேரம் உனக்கு என்னவெல்லாம் தோன்றுகிறதோ, இந்த வாழ்க்கை உனக்கு எதையெல்லாம் கொடுக்கிறதோ, இவை அத்தனையிலுமே என் பிள்ளை நீ விரும்பியதை விரும்பியபடியே பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறக்காதே. இத்தனை காலமும் நீ கடந்து வந்த விஷயங்கள் உனக்குள் தோற்றுவித்த சில உண்மைகளை நீ கண்டுகொள்ளத்தான் வேண்டும். என் தங்கமே, நாம் ஆசைப்படுவது எல்லாம் கிடைக்கவில்லை என்று மனமுடைவதை விட நம் கைகளில் இருப்பதை வைத்து நாம் சந்தோஷப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். என் குழந்தைக்கென நான் சொல்லித்தரக்கூடிய சில விஷயங்கள் உன்னை நிச்சயமாக மேலும் மேலும் அதிசயப்படுத்தும். உன்னை நிச்சயமாக பேரானந்தப்படுத்தும். உனக்குள் இருக்கின்ற உண்மைகளுக்கு நிச்சயமாக கட்டுப்பட்டு நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் உனக்கு நான் என்ன கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறேனோ அதையெல்லாம் நான் எப்பொழுதுமே உன் வசமாக்கி உன் கைகளில் கொடுக்கும் நேரம் வந்துவிட்டது. இன்றோடு உன் பிரச்சனைகள் எல்லாம் தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்றோடு உன் கஷ்டங்கள் அத்தனையும் உன்னை விட்டு கடந்து போகும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனமகிழ்ச்சியோடு மனநிறைவோடு என் பிள்ளை எதையுமே எதிர்கொள்ள துணிகின்ற இந்த நேரத்தில் நீ உனக்கானவற்றை எந்த இடத்திலும் தொலைத்து விடாதே. நீ விரும்புகின்ற விஷயங்களை எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. இந்த சூழ்நிலைகள் உன்னை இதுவரையிலும் படுத்திய பாடுகள் எல்லாம் போதும். இனிமேலாவது உன்னுடைய சுய சிந்தனையோடு ஒவ்வொன்றையும் செய்து கொண்டே இரு. என் பிள்ளையே, உனக்கு வெற்றி காத்திருக்கிறது. நீ செய்ய நினைத்த செயலில் உனக்கான மகிழ்ச்சி காத்திருக்கிறது. அதனால் நீ இந்த நேரத்தில் எதையும் கைவிட்டு விடாதே என்று சொல்வதற்காகத்தான் அம்மா இத்தனை நேரம் காத்து கொண்டிருக்கின்றேன். ஏதோ ஒரு தவறு நடக்கிறது என்பது போல உனக்கு தோன்றுகிறது என்றால் சட்டென்று அந்த இடத்தில் இருந்து நீ விலகிச் செல். தானாக உனக்கு நடக்கக்கூடிய நல்லது நடந்துவிடும். அதை விடுத்து தவறு என்று தெரிந்த பிறகும் நீ அதற்குள் நின்று அவர்களுக்காக நீ துணை சென்று கொண்டிருக்காதே. ஏனென்றால் உனக்கு கிடைக்கக்கூடிய வெற்றியை தடுத்து நிறுத்த பல சூழ்ச்சிகள் நடக்கத்தான் செய்யும். உனக்கு கிடைக்கக்கூடிய வெற்றியை உனக்கு கிடைக்க விடாமல் செய்ய பல சூழ்நிலைகள் உருவாகத்தான் செய்யும். நீ எப்படி நடந்து கொள்கிறாய், நீ எப்படி அதனை எதிர்கொள்கிறாய் என்பதனை பொறுத்துதான் அது உன் வாழ்க்கையை உனக்கு நீ விரும்பியபடி எல்லாவற்றையும் தரும். அதனால் இனி எதுவுமே மாறிவிடக்கூடாது. எந்த விஷயங்களும் உன்னை தாண்டி நடக்கக்கூடாது. உன்னுடைய உணர்வுகள் எல்லாமும் நிச்சயமாக புரிய வேண்டும். நீ ஆசைப்படுவது என்னவென்று உனக்கே முதலில் தெரிய வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அதை நோக்கிய பயணத்தில் உனக்கு மிகச்சரியான வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இந்த புரிதல்கள் உனக்கு கொடுக்கக்கூடிய நம்பிக்கைகளை எல்லாம் கண்டு என் பிள்ளை பதறாதே. எல்லா நிலையிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதனை நம்பு. எல்லா நிலையிலும் நீ விரும்பிய சந்தோஷம் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ நம்பு.
இன்றும் என்றும் என்றென்றும் நான் இருக்கும் இந்த காலநிலைகள் இந்த வராகியினுடைய அன்பு உனக்கு கொடுக்கின்ற விஷயங்களை உனக்கு தெளிவுபடுத்தும். உனக்கு வேண்டியபடி பல மாற்றங்களை கொடுத்து உன்னை வழிநடத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, சட்டென்று ஒரு நொடியில் எதுவும் நடந்து விடுமோ என்று நினைத்து பதறாதே. இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும் என்ற நிலை வந்திருக்கிறது. இனி நடப்பதையெல்லாம் உனக்கு சந்தோஷமாக நடத்தி கொடுக்க நான் தயாராக இருக்கும் இந்த காலத்தை நீ ஒரு நிலையிலும் விட்டுவிடாதே. நம்பிக்கை கொள், நல்லது நடக்கும், அதிசயங்களும் நடக்கும். உனக்கு வேண்டியபடியான உண்மைகளும் உன் கைகளில் வந்து கிடைக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.